வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கடந்த ஜூன் 12ஆம் தேதி நிகழ்ந்த ஏர் இந்தியா விமான விபத்தின் கருப்பு பெட்டி ஆய்வின் முதற்கட்ட அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் விமானம் கிளம்பிய ஒரு நொடியிலேயே இரு இன்ஜின்களுக்கும் செல்ல வேண்டிய எரிவாயு நின்றுள்ளது. ஏற்கனவே குறைந்த உயரத்தில் பறந்து கொண்டிருந்ததால் இரு இன்ஜின்களும் முழுமையான செயல்பாட்டை தொடங்கி உயர பறப்பதற்கான நேரம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளின் வகுப்பறைகளிலும் பா வடிவில் இருக்கைகளை அமைக்க வேண்டும். பா வடிவில் அமர வைப்பது மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் என்பதால் புதிய முயற்சி. வரும் நாட்களில் பள்ளிகளில் உள்ள வகுப்பறைகளில் கடைசி பெஞ்ச் என்பது இருக்காது என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் நாளை மறுநாள் கும்பாபிஷேகம். பாதுகாப்பு தடுப்பு வேலிகள் அமைத்தல், குடிநீர் வசதி ஏற்படுத்துதல் உள்ளிட்ட முன்னேற்பாடு பணிகள் தீவிரம். செஞ்சியில் உள்ள கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது யுனெஸ்கோ. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வார விடுமுறையொட்டி அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். இலவச தரிசனத்திற்காக 4 கிலோமீட்டர் தூரம் உள்ள வரிசையில் 24 மணி நேரம் காத்திருந்த தரிசனம். ஹரியானா மாநிலம் ஜஞ்சார் பகுதியை மையமாக கொண்டு மிதமான நிலநடுக்கம். டெல்லி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் இரண்டாவது நாளாக நில அதிர்வு. விஏஓ, வனக்காவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு இன்று நடைபெறுகிறது. 3935 காலி இடங்களுக்கு 13,89,000 பேர் தேர்வு எழுத விரிவான ஏற்பாடு. ஐரோப்பாவின் பிரான்ஸ், ஸ்பெயின், போர்ச்சுகல், ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகளில் வெப்ப அலை காரணமாக கடந்த 10 நாட்களில் மட்டும் 2300 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல். காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை வீட்டை விட்டு வெளியேற மக்களுக்கு தடை. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அலுவலகங்கள், வணிக வளாகங்கள் ஆகியவை பகுதி நேரமாக செயல்படுகின்றன. குஜராத்தில் ஆற்று பாலம் இடிந்து விபத்துக்குள்ளானதற்கு அதன் பெடஸ்டல் ஆர்டிகுலேஷன் என்ற இணைப்புகள் நொறுங்கியதே காரணம். முதல்கட்ட விசாரணையில் தகவல். இதன் எதிரொலியாக மாநிலம் முழுவதும் உள்ள சுமார் 7000 பாலங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. ஈரோடு திண்டர் வேளாளர் பொறியியல் கல்லூரி மற்றும் டெக்னாலஜி விளையாட்டு மைதானத்தில் துப்பாக்கி சுடும் பயிற்சி முகாம் மற்றும் பெஞ்ச் ரெஸ்ட் துப்பாக்கி சுடும் போட்டிகள் KMDK மாநில துணை இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு துவங்கி வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.